ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேலத்தின் பொக்கிஷமான, அதாவது சேலம் மாவட்டத்துக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு சூப்பரான இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை. இந்த இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அணையோட வரலாறு பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், அது என்னன்னு தெளிவாக கேட்டுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ம மழை ரொம்ப அதிகமாக பெய்யும். அந்த மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பகுதியில் வர வரக்கூடிய தண்ணியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றில் கலந்து அதோட காவிரி ஆற்றோட வெள்ளப்பெருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தனால அது சுற்றி உள்ள கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ள சேதம் ஏற்பட்டு பல வீடுகள், விவசாய நிலங்கள் இதெல்லாம் நிறைய அழிஞ்சு போனது. அழிஞ்சு போன காரணத்தினால தஞ்சை மாவட்ட விவசாயிகள்லாம் வந்து ஒன்று கூடி இதுக்கு வந்து ஒரு தடுப்பணை கட்டணும், நீர் வரத்துனால வந்து பல விவசாய நிலங்கள் வீடுகள்லாம் அழிஞ்சு போகுது அப்படின்னு தஞ்சை மாவட்ட விவசாயிகள்லாம் ஒன்று கூடி மைசூர் சமஸ்தான மன்னர்கிட்ட வந்து ஒரு நோட்டீஸ் விடுறாங்க. இந்த நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து தடுப்பணை கட்டுறதுக்கு அந்த மைசூர் சமஸ்தான மன்னர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. இதனால வந்து அப்போ தற்போதைய வந்து தஞ்சை மாவட்டத்தில் ஆட்சியாளராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்காக ஒரு ஆண்டுக்கு முப்பது லட்சத்துக்கு வரி கொடுக்கணும், நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை விடுறாரு. இந்த மன்னர்கள் வந்து அதை யோசிச்சு பார்த்துட்டு இந்த அமௌண்ட்டை கட்டுறதுக்கு இந்த மேட்டூர் அணைக்கான கட்ட ஒத்துழைப்பு கொடுக்கலாம் அப்படின்றா யோசிச்சு பார்த்து வந்து மேட்டூர் அணையை கட்டுறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. மைசூர் சமஸ்தான மன்னர்கள் வந்து அந்த தடுப்பணையை கட்ட ஒப்புதல் கொடுத்ததுமே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேயர் வந்து நிறைய பேர் வந்து இதுக்கான அந்த அணை கட்டுறதுக்கான பிளான்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதாவது சப்மிட் பண்றாங்க அரசாங்கத்திடம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெயிலியர் ஆகி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுக்குள்ள வந்து நிறைய பேர் வந்து பிளான் போட்டு இது எதுவுமே வந்து பயனளிக்காம போயிருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸ் எலிஸ் என்பவர் தான் இது வந்து மூன்றரை கோடி செலவுல வந்து இந்த அணையை கட்டுறதுக்காக திட்டமிடுறாரு. இதற்கு வந்து முக்கியமா இந்த அணையை கட்ட முக்கியமா உதவி செஞ்சவர் நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள பாகல்பட்டியில் உள்ள பாகை மாணிக்கம் என்பவர் தான். இதை வந்து இந்த அணையை எங்க கட்டணுன்றதை இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்தவர் அவர் தான். இந்த அணை கட்ட உதவியா இருந்ததும் அந்த பாகல் மாணிக்கம் தான். இப்படி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெடி வச்சு அணை கட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் நடைபெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் வந்து அணை கட்ட டோட்டலா வந்து அணை கட்டுறதுக்கான எல்லா வேலையும் ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் உள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி பல ஊர்கள்ல இருந்து பதினெட்டாயிரம் தொழிலாளர்கள் வந்து இந்த டேம் கட்டுறதுக்காக வேலைக்கு அனுமதிக்க, பெண்களுக்கு வந்து நாலு காசும் ஆண்களுக்கு வந்து ஏழு காசும் வந்து தொகை கொடுக்குறாங்க. இவங்க அந்த வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சுற்றி உள்ள தங்கறதுக்காக குடிசைகள்லாம் அமைச்சு குடிசைகளை அமைச்சு தங்க வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி உருவாக்குனதான் இந்த மேட்டூர் சேலம் டவுன். இந்த அணை கட்டுறதுக்கான பொருட்களை பார்த்தீங்கன்னா பக்கத்துள்ள ஏரிகள்லேருந்து மணல்களும், பவானி, சங்ககிரி, இங்கிருந்து சுண்ணாம்பு கற்கள் சுண்ணாம்பு கற்கள் இருந்து எல்லாம் நிறைய கொண்டு வந்து அந்த வெடிச்சு தகர்த்தாங்க பார்த்தீங்களா, அதோட வந்து பாறை துகள்களும் எல்லாம் சேர்த்து ஒரு கம்பீரமாக கட்டினது தாங்க இந்த அணை. இந்த அணை வந்து இந்த அணை இந்த அணையோட மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு அடி. அதாவது நூற்றி இருபத்தி நாலு வந்து உயரம். இதோட தண்ணியோட கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நூற்றி இருபது கன அடி மட்டும் தான் இதோட தண்ணியோட கொள்ளளவு, அதோட எல் லிமிட்டு. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு கன அடி நீளம் வந்து, அகலம்
பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொரு சதுர அடி.
இப்படி வந்து அணை கட்ட தொடங்க ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அணை கட்ட ஸ்டார்ட் பண்ணி சில ஒம்போ ஒம்பது ஆண்டுகளாக இந்த அணை வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்த அணை வந்து முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த அணை கடைசியாக வந்து இந்த அணை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு எல்லாம் உறுதி செஞ்ச பிறகு ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி பாசன வசதிக்கும் விவசாயத்திற்கும் வந்து ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் தண்ணி திறந்துட்டு இருக்காங்க. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்ட டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த அணை வந்து இந்தியாவிலேயே மிக நீளமானதும் அகலமானதும் இந்த mettur dam தாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து ஸ்டான்லி என்பவர் தான் வந்து இந்த மேட்டூர் அணைய பூங்காவையும் இதையும் வந்து திறந்து வச்சாரு. அவருடைய ஞாபகமாக தான் இந்த அணைக்கு ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. இந்த மேட்டூர் அணை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மொத்தமாக வந்து ஆர்ச்சி வடிவத்துல பதினாறு கண் மதகுகள் வந்து கட்டப்பட்டது. இந்த பதினாறு கண் மதகுகளும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு நாலு நாலு மதகுல வந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள ஒரு பத்து கிலோமீட்டர் பதினாலு கிலோமீட்டர்ல வந்து இந்த சுற்றி உள்ள கிராமங்கள்ல வந்து வந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய வந்து இரநூத்தி பத்து மெகாவாட்ஸ் மின்சாரங்கள் வந்து இந்த மதகுகள் மூலியமா எடுத்துட்டு இருக்காங்க. சுத்தியில வந்து அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்து சுத்தியுள்ள கிராம மக்கள்ல வந்து மீன் பிடிக்கிறது பர்மிஷன் கொடுத்து மீன் பிடிச்சி இங்குக்குள்ள மக்கள் வந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த மேட்டூர் அணை பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வந்து எவ்வளவோ இயற்கை சீற்றம், புயல், சூறாவளி இப்படின்னு நிலநடுக்கம் இப்படின்னு எவ்வளோ இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் இன்னும் வந்து இது வந்து பயங்கர கம்பீரமான தோற்றத்தோட இருக்குது. இந்த மேட்டூர் அணையில இருந்தாங்க சுத்தி பன்னெண்டு மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கும் சரி, குடிக்கிறதுக்கும் சரி, பாசன வசதி எல்லாத்துக்குமே, ஃபேக்டரி, கம்பெனி இப்படி எல்லாத்துக்குமே இங்கிருந்து தாங்க தண்ணி போகுது. இப்படி ஒரு சேலத்து இப்படி ஒரு சேலத்துக்கு மிகப்பெரிய பெருமையை தரக்கூடிய ஒரு பொக்கிஷம் வந்து இந்த மேட்டூர் அணை தாங்க. இந்த mettur dam வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி மூணு கிராம முப்பத்தி மூணு கிராமங்கள் வந்து சுற்றி வந்து மேட்டூர் அணை இது கட்டப்பட்டது. இந்த மேட்டூர் டேமில் உள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட வந்து ஒரு நந்தி சிலையும் நந்தி சிலையும் ஜலகண்டீஸ்வரர் கோயிலும் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட இரட்டை சர்ச் கோபுரமும் வந்து உள்ள இருக்குங்க. இப்போ வந்து நீர் வரத்து ஏற்பட்டுச்சுன்னா அது இன்றளவும் வந்து அது வந்து வெளியே மக்கள் பார்வைக்கு தெரியுதுன்னு சொல்றாங்க. பாருங்க பார்க்கு எப்படி இருக்குன்னு. தூரத்துல ஒரு குடிசை மாதிரி இருக்கு, அங்க என்ன இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
எல்லாம் தூரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குங்க. குழந்தைங்க வந்தால் கண்டிப்பாக இங்கே என்ஜாய் பண்ணுவாங்க. இது குடிசை மாதிரி இருக்குது. இதில் என்ன வச்சுருக்காங்க என்னன்னு தெரியல. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இங்க கிடக்குது என்னடா குண்டாக்குள்ள ரெண்டு மூணு கிடக்குது.
ஏங்க இது வந்து உள்ளே வந்து ஸ்னேக் ஹவுஸ் மாதிரி தெரியுது. உள்ளே வந்து பாம்புலாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இந்த பக்கம் எல்லாம் படுத்துட்டு இருக்குது. இந்த டப்பாவுக்கு இந்த சைடு.
என்னப்பா இது டப்பா?
தெரியுதுங்களா? பாருங்க, சுற்றி இங்கே வெறும் மாமரமாக இருக்குது இடம் ஃபுல்லாகவே. இடம் நாளுன்றதுனால எதுவும் மக்கள் கூட்டம் எதுவும் இல்லை, எல்லாம் காலியாக இருக்குது, யாருமே இல்லை. இது பாருங்க, உள்ள வந்து ஒரு ஒரு காட்டெருமை சிலை வச்சிருக்காங்க. உள்ள சுற்றி வேலிக்குள்ள வெறும் மரமாக தாங்க இருக்கு. ஏதோ ஒரு சிலை வச்சிருக்காங்க பாருங்க. இந்த சிலை வந்து ஏதோ ஒரு படத்துல பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. அப்படியே பாருங்க, இந்தாண்ட ஒரு ஹார்ஸ் குதிரை சிலை வச்சிருக்காங்க பாருங்க. இங்க ஒரு சிலை இருக்கு. ஏதோ வந்து சித்தர் முனிவர் மாதிரி ஒரு உருவத்துல இங்க ஒரு குதிரை சிலை வச்சிருக்காங்க. லெஃப்ட் சைடில் என்ன இருக்குன்னு வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒரு போர்டு வச்சிருக்காங்க.
பார்க்குள்ளேயே வந்து இது வந்து பெண்களுக்கான கழிப்பிட வசதி, அந்தாண்ட ஆண்களுக்கான கழிப்பிட வசதி இருக்குது. இங்கே வந்து ஒரு ஆள் டீ கடை இருக்குது. பாருங்க, ஏதோ ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நாங்கள் இந்த இடம் இதுக்கு இது உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இரும்பு பாலம் இங்க பாருங்க, செம்மையாக இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்க. மதகுல இருந்து வர தண்ணி பாருங்க, இது வழியாக வருது. தண்ணி நிறையா வர டைமில் வந்து இந்த இடத்துல திறந்து விடுவாங்க போல இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்க. இந்த சைடு ஒரு பார்க் இருக்கும் போல இருக்கு. வாங்க இந்த சைடு பார்க் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வெயில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஏதோ இங்கே மரங்கள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால வெயிலுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இங்கே வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்க முடியும். இங்கே பாருங்க, ஏதோ டைல்ஸில் ஏதோ கட்டி விட்ருக்காங்க. இது வந்து க இந்த டேம்லேருந்து வர தண்ணி இது வழியாக திறந்து விடுவாங்க போல இருக்கு. தண்ணி இது வழியாக வரும் போல இருக்கு. சின்ன குழந்தைங்களாம் இந்த இடத்துல வந்து விளையாடுறதுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க இந்த பார்க்கோட கடைசி டெட் எண்டு இதுதான். இதுக்கு மேலே போக முடியாது. இந்த சைடு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வாங்க மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க வெயில் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னைக்கு என்னமோ வழக்கத்துக்கு மாறாக வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு மகாத்மா காந்தி சிலை வச்சுருக்காங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம். இதுதான் மேட்டூர் டேமோட வந்து ஃபேமஸ் ஐயனார் டெம்பிள். வந்து இந்த மேட்டூர் டேமோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ். இந்த அளவுக்கு ஒரு